யோ திவாகர், மனசுக்குள்ள என்னையா பாரு மேலே இவ்வளோ வன்மத்தை வந்து வச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஒருத்தன் கிடைச்சான் அப்படின்றதுக்காக அவனும் உன்னுடைய மனநிலையிலே இருக்கான் அப்படின்றதுக்காக ஒட்டு மொத்த வன்மத்தையும் கொட்டி தீர்த்திருக்கே பாருக்கு எதிராக. அப்போ இத்தனை நாட்கள் தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சுத்தினியே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தர்பீஸ் அவர்கள் இன்னைக்கு பார்வதியை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காப்புல. கம்ருதீன் ஒரு பக்கம் ஒரு நெய்யால காதல் கதையே எண்டாகும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அந்த ஆள் ஒரு பக்கம் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காப்புல. அதுவும் திவாகர் கிட்ட போய் பாரு பற்றி கேட்டாங்க பார்த்தீங்களா, வேற லெவல் அல்டிமேட்டு. இப்போ திவாகர் வந்து எப்படிப்பட்ட ஆளு, பார்வதி எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதானே இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு பாரு அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு. ஆனால் அந்த பிரச்சனை எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு டீஸ்பூன் நெய்யினால வந்து நடந்துச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தானே அப்படின்னு சொல்லி பார்வதி அமைதியாக இருந்திருக்கலாம். இல்லை அவங்க நேர்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் மற்றவங்க கிட்ட திட்டு வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கமருதீனும் அதை வந்து நார்மலாக எடுத்துகிட்டு வந்து போயிருந்திருக்கலாம், இல்லை ஃபன்னாக வந்து எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். பட் இது வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு மேலே இருக்கக்கூடிய மொத்த வெறுப்பையும் காட்டுற மாதிரியும் செருப்பெல்லாம் கழட்டி வீசி அவெல்லாம் ஒரு ஆளா, என்ன இவெல்லாம் பெரிய ஹீரோயினா, இவ என்ன நேர்மையாக இருக்கிற மாதிரி வந்து எல்லாருக்கும் காட்டுறாளா அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பயன்படுத்தியிருப்பாப்புல. ஆனால் நம்ம பார்வதி அவர்கள் சிம்பிளாக ஒரே வார்த்தை தான், நீ டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேசு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை இன்னும் பெருசாக பூகம்பமாக வெடிக்குது. நைட்டு வந்து போய் பார்வதி வந்து கமருதீன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் வந்து புடி கொடுக்காம தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து ஒரு டெசிஷனுக்கு வந்து வந்திருக்காங்க. சொல்லப்போனால் பேசக்கூடாது, பார்க்கலாம் அவ எப்போ வரானோ அப்போ வரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்காப்ப. அடுத்ததான் இன்னைக்கு காலையில் கமருதீன் அவர்களும் அதுக்கப்புறம் நம்மளுடைய திவாகர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் டீமில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி கமருதீன் அவர்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணுறாரு. நேற்று இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நெய்க்காக, அதுவும் பாரு அப்படின்றதுக்காக தான் அவள் பார்த்தா கூட பரவாயில்ல அப்படின்றதுக்காக நான் எடுத்தேன். கெமியா யாரோ வந்து சொன்னாங்க நெய் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இங்கே பாரு இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு வந்து சும்மா சோப் பண்ணுறதுக்காக நான் எடுத்தேனே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன்னு. அதுவும் பாரு பார்க்குறா, சரி அவள் எதுவுமே சொல்ல மாட்டா, எதுவும் பண்ண மாட்டா, நம்மளை காட்டி கொடுக்க மாட்டா அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து அதை எடுத்தேன். ஆனால் அதை வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லி எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சுண்ணா. நான் இவளுக்காக எத்தனை விஷயத்தில் வந்து நின்றுருக்கேன், உனக்கு எனக்கு சண்டை வந்தது கூட காரணம் வந்து பாரு தானே, இல்லை தனிப்பட்ட முறையில் உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். பாருவோடு நீங்கள் பிரச்சனை பண்ணதுனால தான் சரி பாருவை வந்து இந்த அளவுக்கு இந்த ஆள் வந்து பண்ணுறாரு அப்படின்றதுக்காக நான் வந்து உங்ககிட்ட சண்டைக்கு வந்தேன். ஸோ அதனால தான் வந்து இப்படிலாம் சண்டையும் பிடிச்சா அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாப்புல.
அதுக்கப்புறம் திவாகர் ஆரம்பிக்கிறாரு பாருங்க. திவாகர் வேற லெவல் திவாகர். அதுக்காக நான் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்ல, அவர் இருக்கிற உண்மையை தான் வந்து சொன்னாப்புல. ஆனால் திவாகரும் லேசுப்பட்ட ஆளெல்லாம் கிடையாதுப்பா. அவருக்கும் எல்லாமே புரியுது, எல்லாமே தெரியுது, எப்படி கேம் ப்ளே பண்ணணும்னு தெரியுது, யார் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது, எல்லா விஷயங்களும் வந்து தெரியுது. அந்த விதத்தில் பார்வதி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்வதி வந்து ரொம்ப செல்பிஷு, இந்த வயசில் இவ்வளோ தெளிவாக வந்து இருக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம். அதெல்லாம் தாண்டி தன்னுடைய விளையாட்டுக்காக எல்லாரையும் பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அந்த விஷயத்தை தான் உங்ககிட்டயும் வந்து பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் ரியல்லாம் கிடையாது அப்படின்ற லெவலுக்கு கமருதீனுக்கு வந்து நல்லா ஏற்றி விட்றாப்புல. இப்போது எனக்கே ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. என்னாச்சு தெரியுமா? இந்த ஐபிஆரோ என்னமோ வந்து ஒரு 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 கான்செப்டை வந்து நான் ஃபேக்ட்ரி டாஸ்கில் வந்து கொண்டு வந்தேன். எல்லாத்தையும் அப்படியே காப்பி அடிக்கும். நம்ம ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அது அப்படியே காப்பி அடிச்சு, ஆனால் அது என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிடுங்கிக்கும். ஸோ அது ஸ்கோர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பார்க்கும். இந்த ஐபிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வந்தேன் அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரியில். அது கடைசியாக வந்து அது என்னுடைய கான்செப்ட் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பிரவீன் ராஜ் கிட்ட நான் போய் ஒரு ஐடியா சொல்லிட்டு இருக்கேன், நீ எல்லாம் டாப் ஃபைவ் கண்டஸ்டண்ட்டாக வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் வந்து கண் அடிச்சானே, அந்த மாதிரிலாம் அவர்கிட்ட சொல்லாதனே, நீ ஏன் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணாதனே, அப்ளஸ் பண்ணக்கூடாதுனே அப்படின்னு வந்து சொல்லுது. சுபிக்ஷாவுக்கு நான் சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னாலையும் அந்த இடத்துலையும் வந்து சுபிக்ஷா அண்ணே சுபிக்ஷாவுக்கெல்லாம் சொல்லாதே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்குது அந்த பொண்ணு, உன்னால் கூட அது பயன்படுத்திக்க தான் செய்யுது. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி ஒரு ஒரு பகடைக்காயை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தெரியுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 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 ஆங்கிளை வந்து கிரியேட் பண்ணும். அதே மாதிரி ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணும். அதுக்கு தேவை அப்படின்னா தேவைப்படாத ஆட்கள் கூட வந்து சேர்ந்துக்கும், எல்லாமே பண்ணும். ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப மோசம், ரொம்ப கேவலமாக வந்து பண்ணும். அதுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணும், இறங்கி பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம திவாகர் அவர்கள் வந்து போட்டு ஒடே ஒட ஒடன்னு உடச்சிட்டே இருக்காங்க பார்வதியை பற்றி திவாகர் அவர்கள் கமருதீன் கிட்ட. கமருதீனும் ஒரு சர்டைன் லிமிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாண்ணே எல்லாமே எனக்கு இப்போ தானே புரியுது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டுண்ணே, ஹீரோயின் மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காவ, நான் உனக்காக எத்தனை தடவை நின்றுருக்கேன், ஆனால் எனக்காக ஒரு தடவையாவது நீ நின்றியா? ஒரு சாதாரணமாக ஒரு நெய் சரி எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் எல்லாரும் முன்னாடி சொல்லி என்னை அவமானப்படுத்திட்டு இல்லை, எனக்கு அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? இவளுக்காக நான் எத்தனையோ தடவை எத்தனையோ பேர்கிட்ட சண்டைக்கு போயிருக்கேன், இப்போ கூட வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு, ஆனால் நான் நான் தான் வந்து கூட நின்றுட்டு இருந்தேன், யாருமே வந்து நிற்கலை. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிடுச்சின்னு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இதில் திவாகர் தான் செம்ம அல்டிமேட்டு. நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு பொட்டுன்னு போட்டு உடச்சிட்டே வந்திருந்தாரு. ஆனால் எப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி இத்தனை நாட்களாக வந்து சுற்றிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு இப்போ பார்வதியை பற்றி இவ்வளோ தூரம் இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அண்ட் நேற்றுக்கு டாஸ்க்கை பற்றி கூட திவாகர் வந்து ஒரு விவரித்து வந்து சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைப்பா நான்லாம் கூட அரசனாக இருந்த ஒரு நாள், அப்படி அரசனாக இருக்கும்போதெல்லாம் நான் இந்த மாதிரி ஏதாவது பண்ண நான் சொல்லு பார்க்கலாம், அப்படியெல்லாம் நான் எதுவுமே பண்ணல தானே, இவங்க ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உள்ளர ஏ அப்படின்ற ஒரு வார்த்தை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்றதுக்காக நீங்கள் ஜெயிலுக்கு வந்து அனுப்புறீங்க அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். அதுவே நானாக இருந்தால் அப்படி பண்ணிட்டு இருந்திருப்பேனா? ஆனால் அந்த பொண்ணு அப்படிலாம் இல்லைப்பா, டாஸ்க் அப்படின்னு சொல்லி வந்துச்சானா அது யாரானாலையும் போட்டு பொழந்து எடுத்துரும். அந்த மாதிரி தான் உன்னையும் பயன்படுத்தியிருக்கு, என்னையும் பயன்படுத்த ட்ரை பண்ணுது. ஆனால் நான்லாம் பயங்கரமாக உஷாராயிட்டேன், நான்லாம் பயங்கரமாக உஷாராயிட்டேன். அந்த பொண்ணு தேவைன்னா குரூப் சேர்ந்துருதுப்பா, தேவைன்னா ஆட்களை சேர்த்துக்குதுப்பா, தேவைன்னா அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை பயன்படுத்திக்குது, கடைசியாக வந்து கழட்டி விட்டுருது. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கேரக்டர் தான் அந்த பொண்ணு அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா திவாகர் இறங்கி பார்வதியை பற்றி ரொம்ப மோசமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்வதி இருக்காங்களா, அவங்க வந்து சபரிநாதன் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. டேய், இந்த டாஸ்க்லாம் நான் ராணிடா, எப்படி இருந்திருக்கணும், எப்படி ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி பயங்கரமாக இருந்திருக்கும், பேரே கண்ணழகி, ஆனால் நீ என்னை இப்படி வந்து கண்ணை உடச்சி இப்படி பண்ணிட்டியே, நீ வாண்டடாக பண்ணியோ அன்வான்டாக பண்ணியோ, ஆனால் அதெல்லாம் தாண்டி எனக்கு இப்படி ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டியே, இதை நான் வாழ்க்கையில் மறப்பனாடா, மறப்பனா, மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு பக்கம் வந்து சபரிநாதன் கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. பட் எனி how இப்போது பயங்கர ஆப்போசிட் ஆகிட்டு இருக்காங்க பார்வதி அவர்களுக்கு கமருதீன் அவர்களும் திவாகர் அவர்களும். ஸோ கண்டிப்பாக இதனால் ஒரு பெரிய ஃபைட்டே வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்களும் உள்ளர வராங்க. சாண்ட்ரா உள்ளர வரும்போதும் திவாகர் அதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி தாங்க அந்த பொண்ணு வந்து பண்ணிட்டு இருக்கு, செஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அந்த பொண்ணு அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் வினோத் அவர்கள் வந்து திவாகரை பாடி ஷேமிங் வந்து பண்ணக்கூடாது, ரொம்ப ஓவராக போய் கலாய்க்கக்கூடாது, அப்படி கலாய்ச்சாங்க அப்படின்னா வாயில் நம்ம டேப் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பிரஜன் கிட்டேயும் சொல்கிறாங்க அண்ட் திவ்யா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்மளுடைய என்ன வினோத் அவர்களுக்கு வந்து டேப் போடுறாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க. இப்போ கம்ருதீன் அவர்களும் திவாகர் அவர்களும் பார்வதியை பற்றி இவ்வளோ தூரம் பேசுவதற்கான காரணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது சரியா தவறா? ஏன்னா பழகிற வரைக்கும் பழகிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது அவங்கள பற்றி எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுறது சரியா தவறா அப்படிங்கிறது கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.